கடந்த மூணு நாட்களாக செங்கோட்டையன் வந்து அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறோம். அந்த அன்னைக்கு தமிழகத்தையே புரட்டி போடுங்கிற அளவுக்கு சொல்லிக்கிட்டு உட்காந்துருந்தாங்க. மக்கள் எல்லாம் அப்படித்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு புத்து வித்தியாசமான ஒரு கருத்தை சொல்ல போகிறாரு, அந்த கருத்து சொன்னால் தமிழ்நாடே வந்து ஸ்தம்பிச்சு போயிருங்கிற அளவுக்கு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் காலையில் ப்ரெஸ் மீட்டு கூட்டுறப்போ அவருடைய ஆதரவாளர்களோட வச்சு அவருடைய ஆதரவாளர்கள் பண்ணாரி எம்எல்ஏவும் சத்தியபாமா எம்பியும் அவங்களோட நிற்கிறாங்க. கூட ஒன்றிய செயலாளர் ரெண்டு மூணு பேர் நின்று கூட்டத்தை ஒன்றும் அதிகமாக கூட்டல. அவருடைய ஆதரவாளர் கோபி மாவட்டத்துக்குள் இருக்கக்கூடிய வச்சு கூட்டுறாரு. கூட்டி எடப்பாடிக்கு பத்து நாள் கெடு விதிக்கிறாரு. எதுக்காக கெடு விதிக்கணும்? இன்றைக்கே என்னென்ன ரெண்டு ஒன்று ஒன்று தேங்காய் உடைக்கிற மாதிரி உடச்சிட்டு ஒன்றா சேர்ற சேரலின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. நீங்கள் அந்த காலத்துலேருந்து எம்ஜிஆர் வரலாறு சொல்கிறீங்க, ஜெயலலிதா வரலாறு சொல்கிறீங்க. நீங்கள் எம்ஜிஆர் வந்து எஸ்டிஎஸ்ஸை முடுக்கி விட்டுட்டாங்க, மறுபடியும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்கிறீங்க. உங்களை இலையிலேயே உட்காரக்கூடாதுன்னு எடப்பாடி யார் யாரை சொல்லிட்டு இருக்கிறாருங்க? ஓபிஎஸ் சொல்கிறாரு, சசிகலாவை சொல்கிறாரு, தினகரனை சொல்கிறாரு. பந்தியிலேயே உட்கார வேண்டாம்னு சொல்கிறப்ப இலை ஓட்டின்னு கதையை நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் நீங்கள் எந்த கருத்துக்கு சொல்ற, எதுக்கு பத்து நாள் கெடு விதிக்கிறீங்க? நீங்கள் பத்து நாள் கெடு விதிச்சிங்கனாக்கா என்ன தமிழக மக்களெல்லாம் அதிமுக துணை பின்னால் வந்துருவானா? இன்றைக்கி ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டீங்களே, இன்றைக்கி சாயங்காலம் தமிழ்நாட்டில் என்ன கொந்தளிப்பு ஏற்படுக்குதுன்னு பார்ப்போம். ஒரு மாவட்டத்திலிருந்து ஒருத்தர் கூட உங்களுக்கு ஆதரவாக ஒரு கருத்து சொல்கிறதுக்கு, செங்கோட்டையன் சொல்கிற கருத்து கரெக்டுன்னு சொல்கிறதுக்கு யாருமே வரமாட்டாங்க. நீங்கள் சசிகலா வினைக்கணுங்கிறீங்க. சசிகலா ஊழல் பண்ணி ஜெயிலுக்குள்ள போய் மண்ணு தின்னு மாரடிச்சு போட்டு வந்தவங்க மக்கள் ஏற்றுக்குவாங்களா? பன்னீர்செல்வத்தை சொல்கிறீங்க நீங்கள், அவர் திறம்பட செயல்படாதனால தான் ஒதுக்கி விட்டுட்டாரு எடப்பாடியார். நீங்கள் பத்து நாள் கெடு விதிச்சு போட்டு இனிமேல் நடக்கக்கூடிய சுற்றுப்பயணத்துக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நீங்கள் ஏன் சொல்கிறீங்கன்னு சொன்னால், இன்னொரு பத்து நாளுக்குள்ளே ஈரோடும் ஈரோட்டை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டத்தில் வந்து எடப்பாடி அவர்கள் ஒரு மாபெரும் ஒரு ஊர்வலத்தை நடத்த போகிறாரு, ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்த போகிறாரு. அந்த பொதுக்கூட்டத்தில் நடத்துறதுக்கு இப்போ நீங்கள் முன்னெச்சரிக்கையாக அவர் வந்து என்ன வாவான்னு கூப்பிட்டு இருக்கிறீங்களா? ஓபிஎஸ் எந்த நிபந்தனையும் இல்லாமல் நான் கட்சியில் சேர்ந்துக்கிறேன்னு சொல்லி சொல்கிறீங்கன்னா, நீங்கள் யார் யார் அந்த எடப்பாடியினுடைய எதிர்வாளராக இருக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் ஒன்று சேர்த்தி இன்னொரு பத்து நாளுக்கு பின்னால் ஒரு பெரிய மாபெரும் ஒரு போராட்டத்தையோ ஒரு ஒரு எழுச்சியோ ஏற்படுத்துன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா? எத்தனை பேர் உங்களோட, நீங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரா இல்லை புரட்சித் தலைவி ஜெயலலிதாவா? நீங்கள் அவங்களுடைய ஆதரவுலையும் எம்ஜிஆர் உங்களுக்கு கை காமிச்சு ஓட்டு போட்டு சொல்லினா இங்கே கோபியில் தனியாக நினைக்கும் ஜெயிக்க முடியாது. நீங்கள் நின்று பாருங்களேன். நீங்கள் வெள்ளக்கோயிலில் துரைராமசாமி தனியாக நின்று ஜெயிச்சார் இல்லையா? நீங்கள் வேண்டாம் நான் தனிப்பட்ட முறையில் நின்றுக்கிறேன், நான் ஜெயிச்சு காமிக்கிறேன்னு சொல்லி போட்டு ஜெயிச்சுட்டு நீங்கள் கட்சிக்குள்ளே வாங்க பார்க்கலாம். நீங்கள் வந்து இப்போ கெடு விதிச்சு அவரோட எடப்பாடியாரை பல்ச்சு பிடிச்சி பார்க்குறீங்களா? நீங்கள் அவர் பல சோதனை கடையில் வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணி கட்சி வலுப்படுத்திட்டு இருக்கிறாரு. நீங்கள் யாரோ ஒருத்தர் பேச்சு ஒன்றா நீங்கள் பிஜேபிக்கு அடிமையாக இருக்கணும். பிஜேபிக்காரர் தான் வந்து அதிமுக ஒன்று இணையணும் ஒன்று இணையணும் சொல்லிட்டு உட்காந்துருக்கிறாங்க. அந்த கருத்து வச்சு பார்க்குறப்போ நீங்கள் பிஜேபிக்கு ஆதரவான நிலைப்பாடத்தை எடுத்திருக்கீங்க திருவாளர் செங்கோட்டையன் அவர்களே. இந்த நிலைப்பாடு உங்களுக்கு பேர் ஆபத்தை ஏற்படுத்தும். இது உங்களுக்கு கட்சியில் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தாது. எடப்பாடி அவர்கள் உங்களை ரட்டலையில் நின்று சீட்டு கொடுக்கலன்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா கோபியில் நீங்கள் சுயேட்சையாக நின்னீங்கனாக்கா உங்கள் ஓட்டு விகிதம் என்னங்கிறது தெரியும். டெபாசிட் வாங்குற அளவுக்கு கூட இருக்காது. ஏன்னா தமிழ்நாட்டில் இப்போ முழுக்க முழுக்க திமுக ஸ்ட்ராங்காக இருந்துக்கிட்டு இருக்குது. எல்லா கட்சியுமே வள வளர்த்து போயிட்டு இருக்குது. அண்ணா திமுக தான் இந்த கிட்டத்தட்ட ஒரு எடப்பாடி சுற்றுப்பயணம் போகிறதுல ஒரு எழுச்சி மிக்க சுற்றுப்பயணமாக இருந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் நீங்கள் இடையில வந்து நீங்கள் பிரிச்சு விட பார்க்குறீங்க. நீங்கள் எடப்பாடியோட செல்வாக்கை குறைக்கிறதுக்கு, இது எடப்பாடி செல்வாக்கை குறைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் ஏற்படுத்தி பட்டுன்னு ஏதோ ஒரு முடிவு சொல்லணும் இல்லை. பத்து நாள் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்கன்னா இந்த பத்து நாள் எடப்பாடி வந்து சுற்றுப்பயணம் வர போகிறாரு, அப்போ தன்னை சேர்த்திக்கன்னு சொல்கிறார். நிச்சயமாக உங்களை சேர்த்த மாட்டார். எடப்பாடியோட முடிவு தீர்க்கமான முடிவாக தான் இருக்குது. உங்களையெல்லாம் கட்சியில் சேர்த்துனா கட்சியில் வந்து குழப்பம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்க. அதனால் அதிமுகவுக்கு வந்து பெரும் சோதனை தான் ஏற்படும் ஒழிய உங்களால் சாதனைக்கு வழி இல்லை. சாதனைக்கு வழி வகுக்கணும்னு சொல்லி சொன்னால் கட்சியில் இருக்கிற நீங்கள் அந்த அவன் சேர்க்குறாங்க, இவங்க சேர்றாங்க, அவனை சேர்த்துறாங்க, இவனை சேர்த்துறாங்க வேண்டாம். நீங்கள் ஒம்பது வருஷம் நீங்கள் ஒம்பது தடவை நீங்கள் கோபி சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏ இருந்தீங்க இல்லையா? எந்த அடித்தட்ட மக்களை மேல் மேலே கொண்டு வந்துட்டீங்க. இன்னும் அடித்தட்டு அடித்தட்டாக தான் இருக்குது. இனிமேல் எம்எல்ஏ ஆகி நீங்கள் என்ன கொண்டு வர போகிறீங்க? நீங்கள் ஒம்பது முறை கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷமாக நீங்கள் எம்எல்ஏவாக இருந்து கோபி மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தாதவங்க இனிமேல் மேம்படுத்த போகிறீங்களா? நீங்கள் நீங்கள் எடப்பாடியோட அனுசரித்து போகிறதான் கட்சிக்கு நல்லது, கட்சிக்கு நல்லது. அதிமுகவை நீங்கள் ஜெயலலிதா சொன்ன மாதிரி நூறாண்டு காலம் இன்னும் இந்த கட்சி வாழ்வு ஆட்சியில் இருக்கணும்னு சொல்லி சொன்னால் எல்லாரும் கட்சிக்கு ஒழுங்காக செயல்படணும். நீங்கள் வந்து இந்த பிரிவினை வாதத்தை ஏற்படுத்தாமல் இருந்திருந்தீங்கன்னா எதுக்கு இந்த பிரச்சனை வருது? நீங்கள் எடப்பாடியோட போயிருந்தீங்கனாக்கா, ஒரு பிரச்சாரத்துக்கு ஊர்வலத்துக்கு போயிருந்தீங்கனாக்கா இந்த பிரச்சனையே வந்திருக்காது இல்லையா? நீங்கள் வந்து எடப்பாடிக்கு கட்டுப்பட முடியாதுங்கிற ஒரு கொள்கையில் இருக்கிறீங்க. இது உங்களுக்கு பேராபத்தை விளைவிக்கும். வருகின்ற எதிர்காலங்களில் உங்களுக்கு கட்சியில எழுச்சி இருக்காது, வீழ்ச்சி தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.